வாத்துக்கு போறியா? இல்லை, நம்ம வாய்க்காலுக்கு தான் போகிறோம். என்னென்ன வச்சுருக்க பேக்கில்? என்ன வச்சுருக்க? ஏ, காட்ட மாட்டியா? சஸ்மிதா காட்டுற என்னென்ன வச்சிருக்க? சஸ்மிதா வாய்க்கால் போக கிளம்பிட்டாங்க. என்னென்ன வச்சிருக்க சஸ்மிதா பேக்கில்? பேக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. என்ன வச்சிருக்க? பாட்டில் வச்சிருக்கியா? சஸ்மிதா பார்க்கலாமா என்னென்ன வச்சிருக்கேன்னு? காட்டு என்கிட்ட என்னென்ன வச்சிருக்கேன்னு. பாப்பாவுக்கு தான். ஆ, என்னென்ன வச்சிருக்க பாப்பா? ஏய் சஸ்மிதா பாருங்க, காட்ட மாட்டேங்கிறா. ஏய் ஓடுது பாரு குட்டி நெய். ஆ? மாட்டி வச்சிடுறியா? சஷ்மிதாவும் நானும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாய்க்காலுக்கு வந்திருக்கோம். ஆடி பதினெட்டு அன்னைக்கு வர முடியலங்க. ஏன்னா தண்ணி அப்போ நிறையா போச்சு. ஆற்றுலேயும் ஃபுல்லாக போச்சு, வாய்க்கால்லையும் ஃபுல்லாக போச்சு. அப்போ கொஞ்சம் பயமாக இருந்தனால நாங்கள் வரல. பட் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சஸ்மிதா பாருங்கள் எப்படி இருக்கான்னு. சஷ்மிதா பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியை பார்த்தோன்னே அழ ஆரம்பிச்சிட்டா. தூக்கம் வருதா சஷ்மிதாக்கு? தண்ணி பார்த்தோன்னே தூக்கம் வந்துருச்சு, அழுக வருது. பேட் கேர்ள். தூக்கம் வருதா? இங்கே படுத்து தூங்குறியா? இங்கே பாரு, செம்ம தண்ணி டே, ஜாலியாக இருக்கும்டே பாப்பா. சஸ்மிதா பாருங்க எப்படி அழுறான்னு. பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வெயிலே வராது. மரங்கள் இருக்கனால அப்படியே சிலு சிலுன்னு சூப்பராக இருக்கும். சஸ்மிதா எது? சஸ்மிதா இங்கே பாரு மீன். ஏ மீன்ரு, எங்கே இருக்கு மீன்? தூக்கட்டுமா? இறங்கலாமா உள்ள? தூக்கம் வருதா சஷ்மிதாக்கு? பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தோன்னே தூக்கம் வந்துருச்சு. சரி சரி போகலாமா? ஆ சரி சரி. அங்கே பாரு சஸ்மிதா, பூச்சி பாரு. அங்கே பாரு ஜிம்மி. ஏ ஆ போகலாமா? ஆ போகலாமா? ஆ சரி வா போகலாம். இங்கே பாரு, இங்கே பாரு. ஏ ஆ சரி. ஊத். ஏ ஏ சஸ்மிதா போகலாமா? பாய் சொல்லு, பாய் சொல்லு மீனுக்கு. மீனுக்கு பாய். மீனுக்கெலாம் பாய். ஃப்ளை கிஸ் கொடு, ஃப்ளை கிஸ் கொடு மீனுக்கு, ஃப்ளை கிஸ் கொடு போகலாம். ஏ.